நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தல். இடைத்தேர்தலில் திமுக பண்ணக்கூடிய சேட்டைகள், சீமான் தம்பிகளை கண்டு பயம் கொள்ளும் திமுக. என்னப்பா தம்பி, நீங்க ஒரு சாதாரண கட்சி, திமுக ஒரு ஆளுங்கட்சி, உங்களை பார்த்து எதுக்கு திமுக பயப்படுது? இப்படி கேள்வி கேட்கிறீங்களா? ஒரு வீடியோ போட்டு விடுறேன் பாருங்க.
எலெக்ஷனுக்கு எப்பயாவது இந்த கட்சிக்காரங்க இப்படி கூட்டி வச்சாங்களா? கூட்டி வைக்கல. ஏன் சொல்லுங்க? தமிழ்நாடு முழுக்க தேர்தல், வீட்டு வீட்டுக்கு வந்து துட்டு கொடுத்தாங்க, வீட்டு வீட்டுக்கு வந்து ஓட்டு கேட்டாங்க, அப்படியே விட்டாங்க. ஆனா ஒரே இடைத்தேர்தல் ஒண்ணு தமிழ்நாடு முழுக்க எல்லாரும் உங்க விக்கிரவாண்டிக்கு வந்து இப்படி நம்மளெல்லாம் கூட்டி கூட்டி உட்கார வைக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? நீங்க யோசிச்சு பார்க்கணும். ஒரு அரசியல்ல, ஒரு அரசியல் பங்கெடுப்புல ஒரு தேர்தல், ஒரு இடைத்தேர்தல் நடக்கிற போது ஒரு இடைத்தேர்தல் நடக்கிற போது அனுமதி இல்லாமல் பொதுமக்களை கூட்டக்கூடிய கூட்டத்துக்கு யார் அனுமதி கொடுத்தது? அனுமதி இல்லாம பொது ஆம்பளை இல்ல, எல்லாம் ஆம்பளை இல்ல, எல்லாம் ஆம்பளை இல்ல, எல்லாம் பாப்போம். நீ ஆம்பளை, நீ ஆம்பளை. இன்னைக்கு தேர்தல் நடக்குதா இல்லையா நீ பாக்குற? நீ எரிக்கல, நீ தேர்தல் நட. அமைச்சர் அமைச்சர் வந்துருக்காரு, எங்க கடலூர் அமைச்சர், அவரை பார்த்து எங்க எங்க கடலூர் அமைச்சர் பன்னீர்செல்வம், ஏ பன்னீர்செல்வம் உங்க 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 கட்சிக்காரங்க ராவடி பண்ணுவாங்களா, ரவுடித்தனம் பண்ணுவாங்களா, கள்ள பண்ணி வருவாங்களா? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஒரு அரசியல் நாகரிகம் இருக்காயா? பொதுமக்களை எப்படி ஆபத்து தம்பி, தம்பி, நம்ம தம்பி, நம்ம தம்பி கருத்து
உங்களுடைய கூட்டத்தின் மீது உங்களுக்கே நம்பிக்கை இல்ல, அதனால தானே வரீங்க. ஒரு சின்ன பொண்ணு பேசும் போது நீ காசு கொடுத்து கூட்டி வச்சிருந்தேன்னா அந்த கூட்டம் உன் பேச்சு கேட்கணுமா இல்லையா? நாங்க பாட்டு நாங்க பேசிட்டு போயிருக்க போறோம். எதுக்கு இந்த மாதிரி அராஜகம் பண்றீங்க? எதுக்கு அராஜகம்? வெக்கமா இல்ல, அசிங்கமா இல்ல? ஒருத்தவங்க காசு செலவு பண்ணி தம் சொந்த காசை போட்டுட்டு செலவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க, எங்க மேல தாக்குதல் நடத்துறீங்க? அங்க பாரு, நான் அந்த வாயில இருந்து என்னென்ன வார்த்தை வருது பாரு, நான் என்னென்ன வார்த்தை வருது பாரு. அம்மா, இந்த இந்த பெண்கள்லாம் இந்த கூட்டத்துல ரவுடிசம் பண்ணக்கூடிய கூட்டத்துலதான் இந்த பெண்கள்லாம் ஆதரவு கொடுத்து நிக்கிறீங்க. நாளைக்கு.
இந்த வீடியோவில் நீங்க புரிஞ்சிருப்பீங்க, நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் பேசுறாரு. பேசும் பொழுது ஒரு கருத்தை சொல்றாரு. என்ன சொல்ல வர்றாரு? அனுமதி இல்லாம பொதுமக்களை கூட்டி ஒரு இடத்துல உட்கார வச்சு நீங்க எப்படி பண்றீங்க, இது மற்ற கட்சிகளுக்கு இந்த மாதிரி அனுமதி கொடுக்குறீங்களா, காவல்துறை எப்படி இதை பெர்மிட் பண்ணுது அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்புறாரு. எழுப்புற உடனே ஒரு கூட்டம் என்ன செய்யுது, உடனே ஓடி வந்து பாரு ஒண்ணு ஒண்ணு பண்ணிடுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கழக கண்மணி வர்றாப்புல. கூடவே ஒரு அம்மணி, ஒரு வயசான பாட்டி, அதுவும் கல்லு தூக்கிட்டு வருது. ஏன் இருநூறு ரூபாய் கிடைக்குது, அதை கெடுக்க வந்திருக்கேன் அந்த சீமான் தம்பி அப்படின்ற கோபம். பொதுமக்கள் இப்படி இருந்துச்சுன்னா நாடு எப்படி திருந்தோங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கங்க. சரி, எது எப்படியோ இடைத்தேர்தல் அப்படின்னு சொன்னாலே இங்க அநியாயமும் அக்கிரமும் நடக்கும். அதனால இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுது அதிமுக. இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறேன்னு சொன்ன அதிமுக கடந்த முறை அது சட்டமன்றத்துல தேர்தல் இருக்கும்போது இடைத்தேர்தலை சந்திச்சது. அப்ப இடைத்தேர்தல் அப்படின்ற பொழுது ஆளுங்கட்சிக்கு சாதகமா தான் இருக்கும் அப்படின்றதுனால நான் புறக்கணிக்கிறேன் அப்படின்ற முடிவு அதிமுக எடுத்திருக்குது. இந்த அதிமுகவுடைய முடிவு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சற்று வருத்தமா தான் இருக்குது. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சின்னு சொல்லுது, இந்த ஓட்டை எங்களுக்கு போட்டுருங்க அப்படின்னு கேட்குது. நாம் தமிழர் கட்சி சொல்லுது, ஏங்க தேமுதிக நீங்க வந்து தேர்தலை போட்டி போடலாங்க, அதிமுக நீங்க போடலாங்க, சின்ன சித்தப்பு எங்களுக்கு இந்த ஓட்டை போட்டு விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப இந்த இடைத்தேர்தல் அப்படின்னு வரும்பொழுது திமுக என்ன சொல்லுது, தேமுதிக உடையும் பாட்டாளி மக்கள் கட்சியோட ரகசிய கூட்டணி, எங்கால ஜெயிக்க வச்சிருங்க, உங்களுக்கு வேணுங்கிற செஞ்சு விட்டுருவோம் அப்படின்றாப்புல. இந்த கூட்டணிகள் ஒரு பக்கம் உள்ளுக்குள்ள பேரம் பேசிக்கிட்டு இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி எந்த பேரமும் பேசாம மக்களோட களத்துல நின்று பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சாரம் பண்றதுக்கு நோட்டீஸ் கொடுக்கறதுக்கு இதெல்லாம் போகும்போது மக்கள் வீடுகள் இருக்கணும்ல, வீட்டுல இருந்தா தான் உங்களுக்கு சொல்ல முடியும். இவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க, மந்த மந்தே அடைச்சு கொண்டு போய் ஒரு இடத்துல உட்கார வச்சு போன இடை ஈரோடு இடைத்தேர்தல் உதயநிதி பணத்தை போட்டு உட்கார வச்ச மாதிரி இந்த வாட்டி காசை கொடுத்து புடவையை கொடுத்து உட்கார வச்சிருக்காங்க. மொத்த மொத்தமா உட்கார வச்சு இடைத்தேர்தலில் இருக்கிற ஊர்ல இருக்கிற அத்தனை அமைச்சர்களும் போய் உட்கார்ந்துருக்காங்க. அமைச்சர்கள் உட்கார்ந்து என்ன செய்யறாங்க, எங்க கட்சிக்கு ஓட்டு போடுங்க, நாங்க தான் ஆளுங்கட்சியா இருக்கோம், உங்களுக்கு வேணுங்கிறத செய்யறோம், நாங்க வந்து உங்க சாதிக்காரங்க, நாங்க வன்னியருங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் பேசுறாரு. ரொம்ப வருஷமா நான் வன்னியரா இருக்கிறேன், ஆஹ் ரொம்ப வருஷமா இப்படிதான், ரொம்ப வருஷமா வன்னியர் பிறந்தே நான் தான் வன்னியர் தானே, அது சொல்றது சொல்றது கூட சொல்ல ஒழுங்கா சொல்ல தெரியல அந்த ஆளுக்கு. ஆனா என்ன செய்யறாங்க, நான் அவங்க சாதிக்காரங்க ஓட்டு போடுங்கிறாங்க. சூழ்நிலை எப்படியா போய்கிட்டு இருக்குது. ஈரோடு இடைத்தேர்தல் எப்படி வந்து ஆளுங்கட்சிக்கு சாதகமா முடிஞ்சதோ அதே போலவே இந்த தேர்தலும் ஆளுங்கட்சி சாதகமா முடியும் அப்படின்ற எதிர்பார்ப்பு தான் இருக்குது. ஆனால் அதிமுகவுடைய வாக்காளர்கள் யாருக்கு ஓட்டு போட போறாங்கன்ற குழப்பம் தேர்தல் களத்துல இருக்குது. இந்த தேர்தல் களத்துல அதிமுகவுடைய வாக்காளர்கள் யாருக்கு வாக்களிக்க போறாங்களோ அந்த கட்சி இரண்டாம் இடத்தை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னப்பா இரண்டாம் இடம் சொல்லிட்டு அப்ப வெற்றி பெறது அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் ஓப்பனா தெரியுமே, ஒரு மாதிரி எதுக்கு குலுக்கிக்கிட்டு அப்படியே எடுத்து வச்சிருன்னு சொல்லுவாங்கல்ல. ஈரோடு இடைத்தேர்தல் எப்படி நடந்துச்சோ அதே போலதான் இந்த தேர்தல் நடக்கிறது வாய்ப்பு இருக்குது. சட்டமன்ற தேர்தல் வர்ற சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எந்த மாதிரியான அழுத்தத்தை பதிக்கும்ன்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த இடைத்தேர்தல் வந்து ஒரு வாய்ப்பா இருக்குது. வெற்றி பெறதும் தோல்வி பெறதும் மக்கள் கையில் இருக்குது. ஆனால் களத்துல வேட்பாளராக போட்டியிடக்கூடியவங்க தொடர்ந்து முயற்சி எடுத்துட்டு இருக்கிறாங்க. மக்கள் இடத்துல பிரச்சாரத்துக்கு பண்ணலாம்னு நினைச்சா மக்கள் பிரச்சாரம் பண்றதுக்கு அவங்க வீடுகள்ல தயாரா இல்லை. வேற இடத்துல உட்காந்து மொத்தமா உட்காந்து சீட்டு விளையாண்டுக்கிட்டு சாராய போதில் உட்காந்துக்கிட்டு மொத்தமா உட்காந்து பரிசு பொருட்களுக்காக காத்திருக்காங்க. மக்கள் பிச்சைக்காரன மனநிலையில் இருக்கும்போது நீங்க எவ்வளவு பெரிய அறிவாளிய தேர்தலில் நிப்பாட்டினாலும் பிரயோஜனம் இல்லை. மக்கள் பிச்சைக்கார மனநிலையில இருக்கும்போது நாட்டுக்கு நல்லது செஞ்ச காமராஜரே மறுபடியும் வந்து தேர்தல் நின்னாலும் எங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. மக்கள் பிச்சை எடுக்கணும், லஞ்சம் ஊழல் வாங்கணும், கையேந்தி நிக்கணும், ஒரு எம்எல்ஏவோட சம்பளம் எவ்வளவு கூட தெரிஞ்சுக்காம காரு பங்களான்னு சொகுசா வாழ்றாங்களே, இவங்க கிட்ட பெரிய பிச்சை எடுத்து நிக்கிறமேன்னு அந்த யோசனையே இல்லாத அளவுக்குள்ள மக்கள் இருக்கிற பொழுது கடவுளே வந்து தேர்தல் நின்னாலும் ஆப்போசிட்ல ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும்.
இதுதான் யதார்த்த உண்மை. ஒருவேளை ஆளுங்கட்சி இடைத்தேர்தலை தோக்குது அப்படின்னு சொன்னா அது இந்திய தேர்தல் வரலாற்றில் அதான் முதல் முறையா இருக்கும். இந்த முதல் முறை வரலாற விக்கிரவாண்டி எழுதுமா? எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை. நீங்க இருந்துச்சுன்னா கமெண்ட்ல போடுங்க. ஏன்னா எழுதுங்கிற நம்பிக்கை இருந்திருந்ததுன்னா மக்கள் ஒரு பக்கம் தேர்தலை புறக்கணிச்சிருக்கலாம், அல்லது இந்த மாதிரி திமுக அதாவது ஆளுகிற கட்சி ஒன்னா கூட்டும் போது வராம இருந்திருக்கலாம். அப்படிலாம் இல்லை. இலவசமா எதை கொடுத்தாலும் ஆட்டுப்புழுக்கை அள்ளி இலவசமா கொடுத்தா கூட வரிசையில வந்து நின்றுக்கிடுவேன், கும்பல் கும்பலா வந்து உட்கார்ந்துருந்த முடிவை தான் தமிழகத்தோட மக்கள் எடுக்கிறாங்க. அதனால எனக்கு மக்கள் மேல நம்பிக்கை இல்லை. என்ன கேட்டா எடப்பாடி அவர்கள் இந்த தேர்தலை புறக்கணிச்சது சரின்னு தான் நான் சொல்லுவேன். எல்லா கட்சியுமே புறக்கணிச்சிருக்கலாம், ஆளுங்கட்சி தான் பண்ண போதுன்னு எல்லா கட்சியும் அனைத்து கட்சிகளும் புறக்கணிச்சிருந்தாலும் நல்லதுதான். ஆனா நாம் தமிழர் கட்சி நான் புறக்கணிக்கலாம் மாட்டேன், நான் களத்துல நின்று பாக்குறேன், விழுகிற ஓட்டு விழட்டோம்ன்ற முடிவு எடுக்கிறாங்க. இந்த முடிவு தேர்தலை சந்திக்கிறதுக்கு வேணா சரியா இருக்குமே தவிர, ஆனா இடைத்தேர்தலில் மக்களை திருத்துறோம் அப்படின்ற முடிவு எடுத்தா எடப்பாடி எடுத்த முடிவு தான் கரெக்ட் நான் நினைக்கிறேன். ஏன்னா மக்கள் வந்து தன்னை தன்னை யாருன்னே உணர மாட்டாங்க. தான் யாரு, எதுக்கு ஓட்டு போடுறோம், ஏன் ஓட்டு போடுறோம், தேர்தல்னா என்ன, தேர்தல் ஏன் பண்றாங்க, அப்படி எந்த விழிப்புணர்வும் தமிழகத்தில் இருக்கிற எந்த மக்களுக்கும் கிடையாது. இதாங்க யதார்த்த உண்மை. இந்த எட்டு கோடி மக்கள்ல ஒரு ஒரு கோடி மக்கள் வேணா அரசியல் தெரிஞ்சவனா இருக்கிறா, மிச்சம் இருக்கிறவங்க பூரா எதை நீ எதை வேணா கூட இலவசமா உடனே ஓடி வந்து நின்றாங்க. ஏங்க விடிய காலையில என்ன சொல்றது, ஆட்டு மூத்திரத்தை அரை கப்பு இலவசமா கொடுக்குறேன், இது வந்து ஐம்பது ரூபாய்க்குள்ள மதிப்புள்ள இலவசமா தர்றேன்னு சொன்னா வரிசை கட்டிடுவாங்க. இதுதாங்க நம்ம நாடு. இந்த நாட்டுல ஒரு இடைத்தேர்தலில் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இந்த மக்கள் நம்பி நிக்கிறப்ப எனக்கு எனக்கு என்னப்போ வெற்றி பெறுவார்லாம் நம்பிக்கை இல்லை. ஆனால் எவ்வளவு ஓட்டு வாங்குறாரு, இவ்வளவு தூரம் ஆளுங்கட்சி இருந்தோம், இவ்வளவு பலத்தோட இருந்தோம், இடைத்தேர்தலில் இவ்வளவு ஓட்டு வாங்கினாருன்னா அது கட்சி வளர்ந்துருக்குது அப்படின்றத உறுதிப்படுத்திக்கிறதுக்கான தேர்தலாக தான் நான் பாக்குறேன். உங்களுடைய மனநிலை என்னங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஈரோடு இடைத்தேர்தல் எப்படி வெற்றி வெற்றி வாய்ப்பை வந்து ஆளுங்கட்சி கொடுத்ததோ அதே போல இந்த முறை கொடுக்கறது வாய்ப்புகள் இருக்குங்கிறது தான் சமூக ஊடகங்கள்ல அரசியல் விமர்சகர்கள் பல பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த கருத்தையே நானும் ஏத்துக்கிறேன். ஆனால் இரண்டாம் இடம் யாருக்குங்கிறது தான் இங்க குழப்பம். இந்த இரண்டாம் இடத்தை கைப்பற்றுவது பாமகவா அல்லது நாம் தமிழரா வர்ற தேர்தலில் ரிசல்ட்ல தெரிஞ்சிடும். ஆனா பாமக ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா தனக்கு வந்து தன்னுடைய அவங்களுடைய மனைவி அந்த பாராளுமன்ற தேர்தலில் தோற்றதை வந்து தோற்கடிக்கப்பட்டது வந்து நாம் தமிழர் கட்சியானதான் அப்படின்ற மிகுந்த வருத்தத்திலையும் கவலையிலையும் கோபத்திலையும் பேசியிருக்கிறாரு பேட்டிகள்ல, மீடியாக்கள்ல, ஆஹ் பொது மேடைகள்ல பேசும்போது சரி. இந்த கோபம் அவருக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஈழ விடுதலை அந்த போறப்போ வந்து வேல்முருகன், தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய தலைவர் வேல் வேல்முருகன் வந்து அங்கிருந்து தொடர்பு கொண்டு அவங்க பேசுறாங்க. யாரு வேல்முருகன் அவர்கிட்ட பேசுறாங்க, ஐயா கிட்ட கொடுங்க, அவர் மனசு வச்சா வந்து இந்த போரை நிப்பாட்டிடலான்னு அவங்க சொல்லும் போது, என் பையன் எம்பியா இருக்கிறத நீ தடுக்கிறியா, என் பையன் எம்பியா இருக்கிறத உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்டு வெளியே போடான்னு ஐயா சத்தம் போட்டாங்க, மருத்துவர் ஐயா சத்தம் போட்டாங்கன்னு நான் சொல்லலை, வேல்முருகன் தான் சொல்லியிருக்காரு. அந்த கட்சியிலிருந்து வெளியே வந்து தனியாக கட்சி துவங்கின நபரே அவர் தான்.
அப்படி தன்னுடைய அரசியல் பயணத்தை இங்கிட்டும் அங்கிட்டும் மாத்தி மாத்தி தேர்தல் முடிவுகள் எடுத்துட்டு நான் பால் பார் உள்ள அளவுக்கும் அந்த பார் இல்லை பார் உள்ள அளவுக்கும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி வச்ச நபர் தான். அப்போ அற்ப தேர்தல் வெற்றி அப்படின்னு சொல்ற மாதிரி நான் சொல்ல மாட்டேன். பண ஆதாயத்துக்காக தனக்கு ஏதாவது செல்வாக்கு வேணும், தன்னுடைய கட்சி வந்து வளர்ந்தே இருக்கணும் அப்படின்ற முடிவுக்காகத்தான் பாட்டாளி மக்கள் கட்சி செயல்படுது. பாட்டாளி மக்கள் கட்சி அவங்க சொல்லிக்கலாம் நாங்க தமிழ்நாட்டு அளவுக்கு இருக்கும்னு. ஆனா தமிழ்நாட்டுல ஒரு இருபது தொகுதிகளை தாண்டி எங்கேயுமே தன்னுடைய கால் தடத்தை பதிக்கணுங்கிற முடிவு எடுக்கல. அப்படின்னா அவங்களுடைய அரசியல் குறிப்பிட்ட இடத்துல குறுக்கணுங்கிற முடிவு எடுத்ததுனால அந்த அரசியல் அந்த சாதி ரீதியான அரசியலை தான் எடுத்துக்க முடியுமே தவிர அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துற அரசியல் எடுத்துக்க முடியாது. ஆனாலும் அங்க பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாம் இடமா, நாம் தமிழர் கட்சி இரண்டாம் இடமா அப்படின்ற கேள்விக்குறி இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் திமுகவிற்குமான களத்துல சில இடங்கள்ல மோதலும் நடந்திருக்கு. பைசா கொடுக்கும்போது பாட்டாளி மக்கள் கட்சி தடுத்திருக்கிறதும் சரி, தடுத்திருக்குன்னு சொல்றதை தாண்டி எங்க ஏரியா எங்களுடைய ஓட் பேங்க் சதஞ்சிருமே அப்படின்ற வருத்தத்துல போய் பண்ணியிருக்காங்க தவிர அவங்களுடைய கொள்கை மேல அவங்க ஸ்ட்ராங்னஸா இருந்தா வந்து திமுக சண்டை போட்டிருக்க மாட்டாங்க. ஆனா பைசாவே கொடுக்காத களத்துல பத்து பைசா செலவு பண்ண வழி இல்லாம தமிழகத்துல இருக்கிற பெரும்பாலான தொகுதிகளிலிருந்து இந்த நபர்கள் போய் அங்க பிரச்சாரம் பண்ணக்கூடிய கூடிய நாம் தமிழர் கட்சியை நோக்கி பல பேர் வந்து கல்லெறிஞ்சிருக்காங்க. எது எப்படியோ தேர்தல் களத்துல விக்கிரவாண்டி தொகுதியினுடைய மக்கள் மட்டுமல்லாது மற்ற தொகுதி மக்களும் எதிர்பார்த்து காத்திருக்கிறது இரண்டாம் இடம் யாருக்குன்றது தான். நான் பர்சனலா என்ன பிலீவ் பண்றேங்கிறத எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு முந்தின நாள் சொல்றேன். ஏன்னா இப்ப சொன்னா நீங்க கோச்சுக்கிடுவீங்க. முதல் நாள் சொல்றேன் யார் இரண்டாம் இடம் வரலாம்ங்கிறத. சரி, என்மன ஓட்டத்தை பேசிட்டேன். விக்கிரவாண்டி யாருக்கு சாதகமா இருக்குங்கிற உங்களுடைய கருத்தையும் சொல்லுங்க. அடுத்த பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
ஆமாம், அந்த குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப் உங்களோட மொபைலில் இருக்கா? ஒரு ப்ராப்பர்ட்டியை நீங்கள் வாங்கணும் அல்லது விற்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்கள்.